இதோ எந்தன் தெய்வம் முன்னாலே நான் ஒரே ஒரு புன்னகையில் கண்டேனே. அருமையான வரியில.
அருமையாக பாடுறீங்க. அருமை, அருமையான வரியும் கூட.
இன்பமும் துன்பமும் நிறைந்த என் வாழ்வில், இன்பமும் துன்பமும் நிறைந்த என் வாழ்வில் இணையில்லா நின் திரு புகழினை நான் பாட, அன்பும் அறநெறியும் அகமும் புறமும் நாட, அன்பும் அறநெறியும் அகமும் புறமும் நாட, ஹரஹர சிவ சிவமான் மருதா என அனுதினம் ஒரு தரமாயினும் உன்னை சொல்லாத.
வா சொல்லாத நாளில்.
இப்போ நான் பாடுறதை விட உங்களை பாட்டு சித்தர் வேற எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க.
ஆமாம்,
அதுக்காக தான் நான் உங்கள்கிட்ட பாடி காமிச்சேன்.
சந்தோஷம். உண்மைதானே? நானே சொல்லியிருந்தேன் இல்லையா, பாட்டு சித்தர்னு எனக்கு ஒரு பேர். அந்த பேர் எனக்கு கொடுத்தது வந்து என்னுடைய குருநாதர் யோகிராம் சுரத்குமார் விசிறி சுவாமிகள்.
அவர் எங்கே இருக்காரு?
அவர் திருவண்ணாமலையில் வாழ்ந்த மகான் யோகி. அவர் இப்போ முக்கிய ஆயிட்டார். இருந்தாலும் அவர் தான் எனக்கு பாட்டு சித்தர்னு ஒரு பேரை வச்சார். அவருடைய டிவோட்டி ஒருத்தர் இருக்கார், எழுத்து சித்தர் ஐயா பாலகுமாரன். அதனால் நான் அவரை குறித்து பாட்டு எழுதினேன், அவரை குறித்து பாடினேன். அதனால் எனக்கு பாட்டு சித்தர்னு.
அதுலேருந்து ஒரு வரி.
ஆண்டவனை பாடினது வேணுமா இல்லை குருநாதரை பாடினது வேணுமா?
ஆண்டவனை பார்க்கணும்.
சரி சரி. நான் துறவியாக வெளியே வந்து என்னுடைய பக்கத்து ஊர்கள்லாம் இருந்துட்டு ஒரு துறவியின் மூலமாக திருவண்ணாமலை போங்க, ஞான தபோதனரை வாவென்று அழைக்கும் மலை திருவண்ணாமலை, அங்கே போங்க, உங்களுடைய ஞானத்துக்கு சரியான இடம் அங்கே தான் இருக்குது, அங்கே தான் யோகிகளும் மகான்களும் ரிஷிகளும் இருக்காங்க அப்படின்னாங்க. அதே மாதிரி வந்துட்டேன். வந்து அங்கே தான் நான் பரதேசியாக வாழ்ந்த காலம். தினந்தோறும் அண்ணாமலை மலையை பார்ப்பேன், கோயிலுக்கு போவேன், வேண்டுதல் பண்ணுவேன். சரி, மலையவே மலையவே சிவனாக இருக்கிறவருக்கு ஏன் ஒரு பாடல் பாடக்கூடாது அப்படின்னு கடும் பசியான நேரம் பக்தி மிகும் ஒரு வார்த்தையால் ஒரு பாடல் நான் பாடினேன். அதுதான் என்னுடைய ஆன்மீகத்துக்கு முதல் பாடல்.
முதல் பாடல, ஆன்மீக முதல் பாடல்.
உன்னைத்தான் தேடி திருவண்ணாமலையில் தினம் தினம் அலைந்தேன் பரதேசி வடிவில், உன்னைத்தான் தேடி திருவண்ணாமலையில் தினம் தினம் அலைந்தேன் பரதேசி வடிவில். சிவ சிவா சங்கரா ஈஸ்வரா அருணாச்சலா.
உன்னைத்தான் தேடி திருவண்ணாமலையில் தினம் தினம் அலைந்தேன் பரதேசி வடிவில் சிவ சிவா சங்கரா ஈஸ்வரா அருணாச்சலா. தாய் தந்தை மனைவி பிள்ளைகள் மறந்தேன், தந்தையும் தாயும் நீ என உணர்ந்தேன். தாய் தந்தை மனைவி பிள்ளைகள் மறந்தேன், தந்தையும் தாயும் நீ என உணர்ந்தேன். சிவ சிவா சங்கரா ஈஸ்வரா அருணாச்சலா. பேய் போல் திரிந்தேன் பிணம் போல் கிடந்தேன், நாய் போல் அலைந்தே நான் என்னை உணர்ந்தேன். பேய் போல் திரிந்தேன் பிணம் போல் கிடந்தேன், நாய் போல் அலைந்தே நான் என்னை உணர்ந்தேன். சிவ சிவா சங்கரா ஈஸ்வரா அருணாச்சலா. அண்ணாமலையே அருணாச்சலமே உண்ணாமுலையே நீ பாதி சிவமே. அண்ணாமலையே அருணாச்சலமே உண்ணாமுலையே நீ பாதி சிவமே. சிவ சிவா சங்கரா ஈஸ்வரா அருணாச்சலா. உன்னைத்தான் தேடி திருவண்ணாமலையில் தினம் தினம் அலைந்தேன் பரதேசி வடிவில் சிவ சிவா சங்கரா ஈஸ்வரா அருணாச்சலா. ஓம் தத் சித்.
அருணாச்சலா. ஓம் நம சிவாய.
இது
பிரமாதமா பிரமாதமா பாட்டுங்க. அற்புதமான ஒரு வாய்ஸ், வாய்ஸ் நல்லா ஒரு
வாய்ஸெல்லாம் ஒன்றும் இல்லை, சிவனுக்காக வேண்டி நான் மலையை சுற்றி பாடும்போது எனக்கு ஏன் பாட்டு சித்தர்னு வந்துச்சுன்னா, more than two thousand songs சிவனுக்கும் நபிகளுக்கும் இயேசுவுக்கும் எல்லாத்துக்கும் பாட்டாகவே பாடினேன்.
அது ஒரு ஆடியோவே போட்டுருவோம்.
என்னுடைய குருநாதர் யோகிராம் சுரத்குமார் விசிறி சாமிகள் அவர் என்னுடைய அந்த பாடல் திறமையை பாராட்டி எனக்கு பாட்டு சித்தர் அப்படின்ற பேர் வச்சார். வந்த நாள் முதல் இந்த நாள் வரை ஆனந்தம் தானே, ஒரு ஆனந்தம் தானே. எந்த பேருமே உந்த நாமமே ஆனந்தம் தானே, சிவ ஆனந்தம் தானே. வந்த நாள் முதல் இந்த நாள் வரை ஆனந்தம் தானே, ஒரு ஆனந்தம் தானே. எந்த பேருமே உந்த நாமமே ஆனந்தம் தானே, சிவ ஆனந்தம் தானே.
பிரமாதம், சிறப்பாக பாடிட்டார்.
இருக்கு, நிறையா இருக்கு.